ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ எங்கேன்னு பார்த்தா கொழும்பு கோல் பீஸில் இருக்கிறோம். இது வந்து ஸ்ரீலங்காவில் இது தான் எல்லோரும் கப்பல்ஸ்லேருந்து லவ்வர்லேருந்து வீட்டில் அனைவரும் பீச்சுக்கு வந்துட்டு போகிற இடம். ஸோ நான் அதை அப்படியே வீடியோ ஒன்று எடுத்து ஃபுல்லாக அப்லோட் பண்ணியிருக்கேன் யூடியூப்பில், நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து அந்த பாலம், இந்தியாவிலெல்லாம் அந்த பாம்பன் பாலத்தில் போகிற மாதிரிக்கா இது ஒரு சின்ன பாலம் ஒன்று, நீங்களும் பார்த்துக்கலாம் எவ்வளோ பேர் இருக்காங்கன்ட்டு. நான் முன்னுக்கு ஒருத்தர் போயிருக்கான்னு நினைக்கிறீங்க, அது வந்து என் ஃப்ரெண்டு. ஆனால் ஒருத்தான் வந்திருக்கோம். நமக்கு லவ்வர் தான் இல்லை, ரெண்டு பேரும் சிங்கிள். இன்னும் சிங்கிளாக தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. நாங்கள் மட்டும்ட்டு இல்லை, ரொம்ப பேர் இருக்காங்க இங்கே. உங்களுக்கு தெரியுமா இருக்கும், அந்த பில்டிங் தான் நான் ஜூம் பண்ணுறேன். அவனுக்குலேருந்து எல்லா இடத்துலையும் இங்கே வந்து ஆள் இருக்காங்க. இல்லாத இடம் ஒரு இடத்துலையும் இல்லை, இந்த அதுலேருந்து எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அந்த தொங்கல் வரைக்கும் இது இருக்குது. அதுதான் ஸ்ரீலங்காவில் வந்து போர்ட் சிட்டி. அடுத்து வந்து நம்ம அங்கே தான் போக போகிறோம். இதுதான் கடற்கரை ஓரத்தில் உள்ள பெரிய பில்டிங் ஒன்று. இது வந்து சாயங்காலம் 6 மணிக்கு வந்து இந்த கொடியை கீழே இறக்கிடுவாங்க. காலையில் வந்து 6 மணிக்கு வந்து சரியாக ஏற்றிடுவாங்க.
நண்பர்களே, இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ போர்ட் சிட்டிக்கு போகிறது, அதை வந்து அடுத்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்து நான் போடுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thiliban449.